உனக்கு பிடித்த ஒருவன் என்ன செய்தாலும் சரி என்று எண்ணும் மனநிலை மூளையின்றி ஒரே குழியில் விழும் செம்மறி ஆடுகளுக்கு சமம்.
பிப்டி கேஜி பேரு எல்கேஜி ட்ரெஸ்ல வருது. அட்மிஷன் ஆயிர வேண்டியதா. Excuse me.
தன் நம்பிக்கை உனக்கு இருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லது நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க. போங்கடா.
வீட்ல கூட சொன்னாங்க, நீ போனா கூட்டத்துல சாவதான் போறேன்னு.
நான் கூட்டத்துல காணாவே போயிட்டேன்.
உடல்
காணா போயுமே தலைவருக்காக வந்திருக்கேன் திரும்பி.
சும்மாடா, வேட்டுக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
வேட்டிக்குள்ளியா? ஆத்தாடி.
அண்ணா, விஜய்லாம் ஒரு ஆளே இல்லனா சொல்ல போனா ஆளே இல்லன்னா. உங்க விஜய் வர வரன்னு பாட்டு பாடல, கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனாங்களே, வந்தியா? ஏர்போர்ட்ல கேள்வி கேட்கும் போது ஓடி போன உன் பாட்டுக்கு அப்படியே டிவி கட்சியை கழிச்சிட்டு ஓடி போயிடு.
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்ல ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
வேலைக்கெல்லாம் மனுஷால தான் வைப்பா, இந்த மாதிரி குரங்கெல்லாம் வைப்பா.
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க.
ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கிற இடத்துல மொபைல் டாய்லெட் ஒண்ணு கூட வைக்கல நீங்க. ஒரு மொபைல் டாய்லெட் இல்ல. எங்க போய் சிறுநீர் கழிப்பான்னு உனக்கு தெரியாது. சிங்க பெண்ணை பாட்டு பாடுற நீங்க, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து பேசுற நீங்க, அந்த பெண்களுக்கு இயற்கை உபாதை வரும் என்று ஒரு தலைவனுக்கு தெரியணுமா, தெரிய வேண்டாமா?
எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அவர் அரசியல்ல ஜெயிச்சா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
காவல்துறையை குற்றம் சாட்டுற நீங்க, ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டுற நீங்க, இதையும் ஆளுங்கட்சியும் காவல்துறையும் செஞ்சிருக்கணும்னு சொல்றீங்களா?
அப்புறம் எப்படி வந்து எல்லா எலெக்ஷன்லயும் ஒண்ணு உதயசூரியன் ரெட்டலை தான் ஜெயிக்குது. ஒரு வருஷம் மக்கள் இவரை ஜெயிக்க வச்சு பார்க்கலாம், என்ன மாற்றம் தெரியுதுன்னு தெரியும்ல. எங்க விஜய்க்கு ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இறந்து போன எட்டு பெண்களும் மலம் போயே இறந்து போயிருக்காங்க. அவங்க சிறுநீரப்பை முழுக்க முழுக்க நிறைஞ்சிருந்திருக்கு. அந்த மயங்கி கிடந்த பெண்களுக்கு சிறுநீரக பை நிறைஞ்சிருக்கு. எட்டு மணி நேரம் நின்றுட்டே இருக்கும். சின்ன எனர்ஜி இருக்குமா?
நாங்க இருக்கோம், அவருக்கு பின்னால அவருக்கு நாங்க நிக்கிறோம்.
ஆண்கள் பக்கத்துல இருக்க சந்துல எங்கேயோ போய் சிறுநீர் கழிச்சிருவாங்க. இளம் பெண்கள், கல்லூரி பெண்கள், தாய்மார்கள் எங்க கழிவறை போவாங்க, எங்க சிறுநீர் கழிப்பாங்க அடிப்படை அறிவு இல்லாம எதுக்குடா அரசியல் கட்சி நடத்துறீங்க?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
தமிழ்நாட்டுல உமன் சேஃப்டி எப்படி இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
I travel from work around eleven o'clock from D L F to Madipakkam. So I haven't felt எதுவுமே நான் அதுக்கு தப்பா ஃபீல் பண்ணதில்ல. I feel safe.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
I'm from Calcutta, but I have settled in Chennai. I'm very much safe here in Chennai because last six years I'm here. Even if it's late night also, I'm feeling really safe.
சரி சரி.
மற்ற ஸ்டேட்ஸ் கம்பேர் பண்ணும்போது இங்க ரொம்பவே நல்லா இருக்கு.
உன்னை பேச வேணாம்னு நான் சொல்லல, ஆனா மத்தவங்க மனசு புண்படாம பேசுன்னு தான் சொல்றேன்.
திட்டமிட்டு அவங்க வந்து ரவுடி பசங்களை உள்ள விட்டுட்டாங்க. உள்ள விட்டுட்டு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. மயக்கம் வரதுக்கு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. விழுந்தோன்னா அந்த ரவுடி பசங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரா எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்க கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஸ்டெடியா நிக்கிற அளவுக்கு அங்க இல்ல, எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்கெல்லாம் ஒரு பத்து பேர் அந்த ஒரு குழி இருக்கு அந்த தெருவுல ஸ்டார்டிங்லயே, அந்த குழிகளை தள்ளிட்டாங்க எங்களால. விழுந்து கொத்தோட அப்படியே சாயறாங்க, வேணும்னே சாயறாங்க, கழுத்துல வச்சு கால் வச்சு மிதிக்கிறாங்க. ஜிஹெச் போனா என்னையும் முடிச்சு விட்டுப்பாங்க, தெளிவா சொல்றேன். ஆம்புலன்ஸ்ல என்ன ஏத்தி இருந்தாங்கன்னா அன்னைக்கே என்னோட கதை முடிச்சிருப்பாங்க. ஆம்புலன்ஸ்ல எங்க எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் உயிரோட தான் ஏத்திருக்காங்க, மயக்கத்துல தான் ஏத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ்ல ஏதோ பண்ணிருக்காங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
போன சனிக்கிழமை யார் யார் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தீங்க? எதுக்காக அங்க போயிருந்தீங்கப்பா?
நானும் மாமா விஜய் பார்க்கலாம்னு போனோம்.
அங்க போகும்போது கூட்டம் எப்படி இருந்தது?
கூட்டம் நல்லா இருந்துச்சுண்ணா.
கூட்டம் அதிகமாவே இருந்துச்சு. உங்க மாமா கூடயே இருந்தாரா?
ஆமாண்ணா, மாமா கூட இருந்தாருண்ணா.
எத்தனை மணிக்கு விஜய் வந்தாருமா?
ஒரு ஏழரை ஏழரைக்கு வந்துட்டாரு.
ஏழரைக்கு வந்துட்டார். சரி, அவங்களுக்கு எப்படி இந்த அடிபட்டுச்சு? எந்த நேரத்துல கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சது? அந்த நெரிசல்கள் ஏற்பட்டுச்சு?
ஏழரை எட்டு தான் பயங்கர கூட்டம். பார்க்க முடியலன்னு மேலே ஏறணும்.
எது மேல ஏறினீங்க?
பேனர் மேல.
சரி,
பேனர் மேல ஏறி வந்து கையை எனக்கு வலிக்கு விட்டிடுச்சு. நான் மாமா பிடிச்சிட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே விழுந்துட்டோம். கீழே வந்து எல்லாம் மூஞ்சி மேல மிதிச்சிட்டாங்க.
உங்க மூஞ்சில மிதிச்சிட்டாங்களா? நீங்க விஜய் பாத்தீங்களா?
ஆ, பார்த்தேன்.
அவர் வந்த வாட்டி தான் இது நடந்துச்சு.
ஆமா.
என்னென்ன நடந்தது அதுக்கப்புறம்? பேனர்ல இருந்து கீழே என்ன நடந்துச்சு ஞாபகம் இல்லையா?
அதுக்கப்புறம் ஞாபகம் இல்லைண்ணா. ஞாபகம் இல்லைண்ணா.
எப்போ உங்களுக்கு நினைவு மறுபடியும் திரும்பிச்சு?
ஆஸ்பத்திரி வந்துருந்தாண்ணா.
ஹாஸ்பிட்டல்லையா? என்ன சொன்னாங்க?
நல்லா பார்த்தாங்கண்ணா.
ஹாஸ்பிட்டல் நல்லா பாத்துக்கிட்டாங்களா?
நான் குமார் அவசரப்பட்டிய.
விஜய் அண்ணா, உங்ககிட்ட ஒரு ரசிகனா ஒரு தொண்டனா கேக்குறேன்.
உங்க தலைவர் பத்தி எங்களுக்கு தெரியாதா? போன போராட்டத்தப்ப என்ன ஆச்சு? தொண்டன் எல்லாம் லத்தி சார்ஜ்ல மாட்டி விட்டு தலைவர் போட்டாரு குழு குழு ஊட்டிக்கு.
உள்ளத சொன்னா ஏன்டா கோவம் வருது? அரசியலை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? கிணத்து தவளைகளா?
ஏன்டா தெரியாது? அரசியல்ன்ற பேர்ல இவனுக்கு பண்ற அக்கிரமம், செய்யற அட்டூழியம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஊரே நாரி போகுது.
நான் கடக்கி பேசு, எங்க தலைவர் அப்படி இல்ல.
ஏய், எல்லா தலைவனும் இப்படி தாண்டா சொல்லிக்கிறான்.
பிளாஷ்பேக்.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய்
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
விஜய் அண்ணா, உங்ககிட்ட ஒரு ரசிகனா ஒரு தொண்டனா கேக்குறேன், எங்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? அட்லீஸ்ட் எங்களுக்காக நீங்க நின்னு இருக்கணும், ஆனா நிக்கல. ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க? கரூர்ல இறந்தவங்களையும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களையும் பாக்குறதுக்கு திமுக கிட்ட பர்மிஷன் கேட்டோம், ஆனா குடுக்கல, அதனால கோர்ட்ல பர்மிஷன் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போதான் தெரியுது நீங்க டிஎம்கே கிட்டையும் பர்மிஷன் கேட்கல, கோர்ட்லயும் நம்ம கட்சி சார்பா பர்மிஷன் வாங்கல அப்படின்னு. ரொம்ப தப்புனா.
வீட்ல ஒரு வேளை அடுப்பெரிய வைக்க உங்களுக்கு எல்லாம் வக்கு இருக்கா? அப்புறம் என்னடா அரசியல் வேண்டி இருக்கு? அது ஒரு ரத்த சிந்துற அளவுக்கு வெறி. இந்த நாட்டுல மனிதாபிமானத்தை யாரும் வளர்க்கறது இல்ல, தேசபக்தியை யாரும் வளர்க்கறது இல்ல. ஒரு தனி மனித மேல வெறித்தனமான பக்தியை தான் ஜனங்க மத்தியில வளர்க்கறாங்க.
பரீட்சைக்கு பணம் கட்டணும்ல நீ? நான் கொடுக்க மாட்டேன். போ, உன் தலைவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. போடா.
அடுத்து இந்த வீடியோல இருக்கிறவரை பாருங்க. அவரு நம்ம தவெக கட்சி தான், நமக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மனுஷன். எனக்கு ஒண்ணுனா தவெக கட்சி வரும், மாவட்ட செயலாளர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மனுஷன்.
கூட்டத்துக்கு நான் அடிப்பேன் ஸ்டாலின். என் மீது வழக்கு போடுங்க. என் மீது வழக்கு போடுங்க. என் மீது
சாரிண்ணா, நீங்க போங்கண்ணா. ஓகேண்ணா, நாங்க ரவுடி கிட்ட எல்லாம் பேச மாட்டோம். ஓகேண்ணா.
முதல்வர் ஸ்டாலினை பத்தி பேசுறீங்க, அவர் அப்புறம் பேசுறேன். முதல்வர் ஸ்டாலின் பேசுறீங்க. நல்ல அப்பனு காத்தலும் போது அரெஸ்ட் பண்ணிட்டேங்க.
எங்க பண்ண விடுறாங்க?
இத்தனை மீடியா என்னை போடு. இன்னைக்கு நீங்க வேற ஒண்ணுமே இல்ல. இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க. நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன். இங்கேயே நிக்கிறேன் இல்ல, வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் போனா என்ன அரெஸ்ட் பண்ணிடா, வழக்கு போடுங்கடா. ஒருத்தா என் கட்சி வந்து நிக்கும்டா, ஒருத்தா என் கட்சி வந்து நிக்கும்டா.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பாத்துக்கோங்க. பாத்து எந்த ஏரியா? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஊரு விட்டு ஊர் வந்தவன். இதே அருமா, இதே அருமா,
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
இதே இதே அருமாக்க,
கவர் பண்ணு, கவர் பண்ணு. அரும்பாக்கம், அரும்பாக்கம்.
இந்த அரும்பாக்கம், மேட்டுக்குள்ள ஊரு, மதுரை தான் ஊரு.
அரும்பாக்கம், அரும்பாக்கம்.
நூத்தி நாற்பது வட்டம் மதுரை தொகுதி. எங்க அண்ணன் பாலமுருகன் கையில தான் வேலை பாக்குறேன், மாவட்ட செயலாளர். எங்க அண்ணன் தொடர எவனு மேலடா.
ஆனா அவரை கைது பண்ணும்போது நம்ம கட்சியில இருந்து அவரை யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் உங்களுக்கு தெரியாதண்ணா?
அட பிக்காளிப்பழ.
இறந்தவங்களையும் பாதிக்கப்பட்டவங்களையும் நீங்க தான் வந்து பார்க்கல. நீங்க வந்தா கூட்டம் சேரும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்ல. ஆனா ஆதவண்ணா, bussy ஆனந்த் சார் இவங்களையாச்சும் யாராவது அனுப்பியிருக்கலாம், அவங்களாவது வந்து பார்த்திருக்கலாம். ஆனா bussy ஆனந்த் சார் கோர்ட்ல என்ன சொல்றாருன்னா, இந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது, ஏற்பாட்டாளர் நான் கிடையாது, கரூர் மாவட்ட செயலாளர் தான் அப்படின்னு சொல்றாரு.
மேலும் இந்த பரப்புரைக்கு தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் பொறுப்பாவார் எனவும் ஆனந்த் தரப்பு தெரிவித்தது.
கரூர் மாவட்ட செயலாளர் என்ன அடுத்த கட்சியா? அவரும் நம்ம தவெக கட்சி தானே, அவரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம கட்சிக்கு இல்லைங்களாண்ணா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல. அவரை காமிங்க, கண்ணுல காமிங்க. ஏன் எனக்கு இப்படி பண்றீங்க? வீட்டுக்காரருக்கு தயவு செஞ்சு எங்க இருக்காருன்னு சொல்லுங்க.
அதை விட பெரிய வழி என்ன அப்படின்னா, நீங்க ஒரு வீடியோ வெளியிட்டீங்க, ஆனா அதுல மன்னிப்போ இல்ல எங்களுக்கான அட்வைஸோ இல்ல ஆறுதலோ எதுவுமே சொல்லல. அப்போ உங்களை மட்டுமே நம்பி உங்க பின்னாடி வர்ற எங்களுக்கு யார் தான் பொறுப்பேத்துப்பாங்க?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம தவெக கட்சியோட வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கரூர்ல இறந்தவங்க எல்லாம் தவெக கூட்டத்துக்கு தான் வந்தாங்கன்னு எப்படி சொல்ல முடியும், எங்கேயோ இருந்து பணத்தை தூக்கிக்கிட்டு வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன் விஜய்னா, உங்களை பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்து செத்து போன பிஞ்சு குழந்தைங்களை எல்லாம் பார்த்து அசால்ட்டா அவரு அனாதை போனோன்னு சொல்றாரு. ஆனா நீங்க அதுக்கும் ஒண்ணுமே சொல்லல. இப்போ நான் கேட்டது எல்லாமே தப்பா இருந்துச்சு அப்படின்னா தவெக நண்பர்கள் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. ஆனா இதெல்லாம் என் மனசுல இருந்த கேள்விகள், உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
உன் முகத்தை பார்க்க பத்து மணி நேரம் பசியில கிடந்தேன். ஆனா என் உயிர் போனப்புறம் வாய்க்கரிசி போட கூட நீ வரலையே.
ஏமாமா கும்பல்ல தான் இருக்கும், என்ன விஜய் வரல, பாத்துட்டு தான் வருவோம். நீங்க போய் சாப்பிடுறதா சாப்பிடுங்க.
வீட்டுக்காரம்மா என்னாச்சுன்னு கேட்டேன். வீட்டுக்காரம்மா கடைசி வரைக்கும் தெரியாம ஒரு மணி நேரம் கழிச்சு தான் தெரியும்.
இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ட்ரை பண்றேன்.
நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இந்த புயல்ல, கஜா புயல்ல காணாம போன மரங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த தேர்தலுக்கு அப்புறமா தாவே காவுன்னு ஒண்ணு இருக்கா, இது தலைவர் விஜய்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு தேட வேண்டிய சூழல் தான் வரும்.
என்னடி சொல்ற?
இவரை வேண்டும்னே திட்டம் போட்டு உள்ள இறக்கி விட்டுருக்காங்க. என்ன யாரா தள்ளி விட்டது அப்படின்ற மாதிரி இவரை வந்து இந்த அரசியலுக்குள்ள இறக்கி விட்டு சில ஓட்டுகளை வந்து பிரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க இவர் வந்து இறக்கி விட்டுருக்காங்க.
அது பின்னாடி யார் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆ சொல்லு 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 சொல்லு.
நிச்சயமா நமக்கு நல்லா தெரிஞ்சு, அதாவது இந்த கொள்கை எதிரி கோட்பாடு எதிரி எல்லாம் சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி பாஜக பத்தி சொல்லும் போது மட்டும் ரொம்ப, அதாவது அடிக்கிற மாதிரியும் அடிப்பேன், நீ அழுகுற மாதிரியும் அழுதுக்கோ அப்படின்னு வலிக்காம தட்டுவாங்க பாருங்க, அதேதான், அதைத்தான் இவர் வந்து செய்யறார்.
மென்மையா.
அதனால இவர் யாருக்கான ஆள் அப்படின்றத வந்த நாள்லயே நமக்கு சொல்லிட்டார்.
வேணா வேணா, வலிக்குது, அழுதுருவேன்.
பயந்துட்டீங்களா அப்படிங்கிற வாதத்துல முன்வைக்கிறாரு ஸ்டாலின் அவர்களே. பயந்துட்டீங்களா அப்படிங்கிற வாதத்துல.
பயப்படுற இயக்கம் கிடையாது. அது வந்து ராஜதந்திரத்தை செய்யும், அது வந்து பதுங்கும் பாயும் அதெல்லாம் செய்யும் தவிர பயப்படுற இயக்கம்லாம் கிடையாது. அவங்க அவங்க வந்து எமர்ஜென்சியை பார்த்தவங்க, அவங்க வந்து இந்திரா காந்தியை பார்த்தவங்க, நரேந்திர மோடியை பார்த்தவங்க. அதனால அவங்களுக்கு அது they will handle. அது ஒரு பிரச்சனை.
விஜயோட பாலிடிக்ஸ் சப்போர்ட்லாம் பண்ண முடியாது ப்ரோ. இதை வச்சு அவர் வேணா மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வேணாலும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம் தெரியுமா? அந்த நாற்பது பேர் டெத்தில் மற்றபடி பார்த்தா விஜய் சப்போர்ட்லாம் பண்ண முடியாது.
நீ தாண்டா புள்ள.
முழுக்க சொல்லணும்னா விஜய் டிவிகே தலைவர் மேல தான் சொல்லுவோம். ஒரு ப்ரீ ப்ரீ பிளான்டே கிடையாது. அவர் நாமக்கல் வரன்ட்டு நேராக கரூர் வந்துட்டாரு.
யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா. இவன் முகத்தை பார்த்தாவே புண்ணியம் கிடைக்கும்டா.
உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம். சாரி, உங்க நம்ம டிவிகே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
சும்மா இந்த புஸ்ஸி ஆனந்த் குஷி ஆனந்த் உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.